வணக்கம், நான் Dr Sudhakar. Welcome to my channel.
எங்கிட்ட எல்லா பேரண்ட்ஸும் கேட்குற கேள்வி என்னென்னா, குழந்தைங்களுடைய எடை கூடுறதுக்கு, வெயிட்டு கூடுறதுக்கு என்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதா. பல பேரண்ட்ஸ் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் குழந்தை நல்லா சாப்பிட்டா ரொம்ப நல்லது, நிறைய வெயிட் கெயின் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. இன்ஃபேக்ட் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நிறைய கொடுத்தா குழந்தைங்க எடை கம்மியாகிறதும் கூட வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, குழந்தைங்களுக்கு இந்த நெய் ஆயில் ஐட்டமெல்லாம் நிறைய கொடுத்தா கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாகி உடம்புக்கு பிரச்சனையாயிருன்னு நினைக்கிறாங்க. அதுவுமே தப்பு. ஸோ இந்த வீடியோவில் குழந்தைகளோட எடை கூடுறதுக்கு என்னென்ன உணவு வகைகள் தரலாம், அது எப்படி தரலாம், இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை வெயிட் போடணும் அப்படின்னா நம்ம கொடுக்குற உணவு உடம்பு எடுத்துக்கிட்டு அதை பில்டப் பண்ணணும். இதை ஒரு வீடு கட்டுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். வீடு கட்டுறதுக்கு செங்கல் வேணும். செங்கல்லாம் ஒன்றா சேர்ந்து பிடிச்சி வைக்கிறதுக்கு இந்த சிமெண்ட் கலவையெல்லாம் தேவைப்படும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற முக்கியமான சத்துக்கள்னு சொல்லணும்னா கார்போஹைட்ரேட்ஸ் அதாவது மாவுச்சத்து, புரோட்டீன்ஸ் அதாவது புரதச்சத்து, அண்டு ஃபேட்ஸ் அதாவது கொழுப்பு சத்து. இந்த வீடியோ ஃபுல்லாக இந்த வார்த்தைகள் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதில் புரோட்டீன்ஸ் அப்படிங்கிறது வந்து செங்கல் மாதிரி ஒரு பில்டிங்க்கு தேவையான முக்கியமான விஷயம், உடம்பு பில்டப் ஆகிறதுக்கு தேவையான முக்கியமான விஷயம் புரோட்டீன்ஸ் தான். இந்த புரோட்டீன்ஸ் வந்து எல்லா உணவு வகைகளுமே இருக்குது. பட் பாலில் புரோட்டீன்ஸ் ரொம்ப நிறைய இருக்குது, முட்டையிலுமே புரோட்டீன் ரொம்ப நிறைய இருக்குது. ஸோ ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை ஒரு தோராயமாக ஒரு 10 கிலோ இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு 15 கிராம்லேருந்து 20 கிராம் புரோட்டீன் வரைக்கும் தேவைப்படும். பெரும்பாலான குழந்தைங்களுக்கு இந்த புரோட்டீன் வந்து தேவையான அளவு கிடைச்சிரும், எஸ்பெஷலி நம்ம ஊரில் இருக்க குழந்தைங்களுக்கு. காரணம் என்னென்னா, பாலில் புரோட்டீன்ஸ் நிறையா இருக்கிறனால ஒரு நாளைக்கு ஒரு 250-300 ml பால் குடிக்கிறாங்கன்னா அதுலேயே கிட்டத்தட்ட 6 கிராம் புரோட்டீன் வந்துடும். கூட சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு முட்டை குழந்தை சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு 6 கிராம் புரோட்டீன் வந்துடும். கிட்டத்தட்ட 12 கிராம் புரோட்டீன் இதிலே கிடச்சிரும். கூட சேர்ந்து எக்ஸ்ட்ரா என்ன உணவு சாப்பிட்டாலுமே அவங்களுடைய புரோட்டீன் தேவை பூர்த்தி ஆயிரும். ஸோ ஒரு ஃபேமிலி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தாலும் ஒழிய பெரும்பாலான குழந்தைங்களுக்கு புரோட்டீனுடைய தேவை பூர்த்தி ஆயிரும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா பயங்கரமாக இந்த புரோட்டீன் பவுட்ரு அது இது புரோட்டீன் ரிச் ஃபுட்டெல்லாம் நிறைய யோசிச்சு யோசிச்சு நீங்கள் கொடுக்குறீங்கனாலுமே அது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்காது. பட் ஸ்டில் புரோட்டீன் நிறையா இருக்கிற உணவு வகைகள்னு சொல்லணும்னா பயிறு வகைகள், பருப்பு வகைகள், கொண்டக்கடலை இந்த மாதிரி விஷயத்தில் நிறையா இருக்குது. மீதி எல்லா ஃபுட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸில் ப்ரோட்டீன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ப்ரோட்டீன்ஸ் மட்டுமே நிறையா கொடுத்தா குழந்தை நல்லா வெயிட் போட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு ஜஸ்ட் செங்கல் மட்டுமே மேலே மேலே அடுக்கி வச்சா வீடு கட்ட முடியாது. அதை ஒன்றா சேர்த்துறதுக்கு சிமெண்ட் கலவை தேவை. அந்த மாதிரி இந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் உடம்புல எடுத்துட்டு உடம்புல சேர்த்துறதுக்கு எனர்ஜி தேவை. இதை கேலரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேலரிஸ் கொடுக்கறது தான் கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் ஃபேட்ஸ். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஃபேட்டை பற்றி பார்த்துருவோம். கொழுப்பு சத்து.
பெரியவங்க கொழுப்பு சத்து நிறைய எடுத்துக்கிட்டா, எண்ணெய், வெண்ணெய், நெய் இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கிட்டா கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாயிரும், உடல் பருமன் வந்துடும் அப்படின்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க. பட் குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி நல்லா வேகமாக வளர்கிற குழந்தைங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இன்ஃபேக்ட் கொழுப்பு சத்து ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு அவசியம். மூளை வளர்ச்சிக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட சேர்ந்து கொழுப்பு சத்துல தான் இருக்கிறதுலே வச்சு அதிகமான கேலரிஸ் இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் மாவு சத்தோட கொழுப்பு சத்தில் டபுள் மடங்கு கேலரிஸ் இருக்குது. ஸோ குழந்தையோட உணவில் நெய், வெண்ணெய், எண்ணெய், சீஸ், பட்டர் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய சேர்த்திக்கிட்டா நிறைய கேலரிஸ் கிடைக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு குழந்தை ஒரு தோசை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சின்ன சைஸ் தோசை ஒன்று சாப்பிட்றாங்கன்னா ஒரு தோராயமாக 100 கேலரிஸ் கிடைக்கும். இதுவே அந்த தோசையில் நல்லா நெய் ஊற்றி கொடுக்குறீங்க, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு 10 ml நெய் ஊற்றி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோசையோடைய கேலரி கண்டென்ட் கிட்டத்தட்ட 200 கேலரிஸாக மாறிடும். அப்படின்னா 2 தோசை சாப்பிட்றதுக்கு ஈக்குவலண்ட்டாக மாறிடுது. கூட சேர்ந்து சட்னி, சாம்பார் இதெல்லாம் தொட்டு கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 40-50 கேலரிஸ் கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு இது யூஸ்ஃபுல்லான விஷயம். இந்த ஃபேட் மாதிரியே நல்லா எனர்ஜி டென்ஸு, அதாவது கம்மியான வால்யூமில் நிறைய எனர்ஜி, கேலரிஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இருக்கிற விஷயங்கள் நட்ஸு. அதாவது இந்த முந்திரி, பாதாம், நிலக்கடலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா ப்ரோட்டீன்ஸ், கேலரிஸ் எல்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு ஜஸ்ட் ஒரு 100 கிராம் நிலக்கடலை பருப்பு, அதாவது பீனட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 500லேருந்து 600 கேலரிஸ் எனர்ஜி கிடைக்கும். அதே 100 கிராமில் கிட்டத்தட்ட 25லேருந்து 30 கிராம் ப்ரோட்டீன்ஸ் கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் மற்ற தாது பொருட்கள், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த மாதிரி சின்ன சின்ன தாது பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. அது ரொம்ப நல்லது. ஸோ ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தை இருக்கிறாங்க, ஒரு 20-25 கிலோ இருக்கிறாங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 கிராம் நட்ஸில் இருந்து மட்டுமே அவங்களுடைய புரோட்டீன் தேவை ஃபுல்லாக பூர்த்தி ஆயிரும். கிட்டத்தட்ட பாதி கேலரியோடைய தேவையும் பூர்த்தி ஆயிரும். அந்த அளவுக்கு இந்த நட்ஸில் எனர்ஜி, கேலரிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. உங்களில் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இதில் மட்டும்தான் நிறைய எனர்ஜி இருக்குது, அதுதான் ரொம்ப சத்தானதுன்னு நினைக்கிறீங்க. இந்த முந்திரி பாதாமுக்கு ஈக்குவலண்ட்டாக நிலக்கடலையுமே எல்லா சத்துக்களுமே இருக்குது. இன்ஃபேக்ட் ஒரு சில விஷயங்கள் நிலக்கடலையில் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த காஸ்ட்லியான விஷயங்கள் கொடுத்து தான் வளர்த்தணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் குழந்தை நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுறாங்கன்னா தாராளமாக நான்வெஜ் கொடுக்கலாம். அந்த மீட்டில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. மட்டன்லாம் கொடுத்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட், கொழுப்பு சத்துமே நிறைய குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கார்போஹைட்ரேட்ஸ், மாவு சத்துக்கு வந்துடலாம். நீங்கள் நார்மலாக குழந்தைங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு, கோதுமை, இட்லி, தோசை இந்த மாதிரி அரிசியில் செய்கிற எல்லா விஷயங்கள்லையுமே மாவு சத்து நிறைய இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியாக ப்ரோட்டீன்ஸு, ஃபேட்லாம் இருக்குது. இதில் இருக்கிற எனர்ஜி அமௌண்ட்டு ரொம்ப டென்ஸாக இருக்காது. அதாவது நட்ஸ் மாதிரி கம்மியான வால்யூமில் நிறைய எனர்ஜின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாட்டியுமே இந்த கார்போஹைட்ரேட்ஸுமே குழந்தையோட எனர்ஜிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா ஈவன் ரொம்ப கம்மியாக கொடுக்க முடிஞ்சாலுமே அதில் இந்த பருப்பு வகைகள், பயிர் வகைகள் சேர்த்தி நெய், எண்ணெய், வெண்ணெய் இந்த மாதிரிலாம் நிறைய ஊற்றி குழம்பு சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கம்மியான வால்யூம்லேயே டபுள் மடங்கு குழந்தைக்கு தேவையான எனர்ஜியும் சத்துக்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தை அடிக்குவேட்டாக உணவு எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். ஒரு 10 கிலோ குழந்தை எடுத்துக்கிறீங்க, ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை இருக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு தோசை நல்லா நெய், எண்ணெய் இந்த மாதிரிலாம் ஊற்றி சட்னி சாம்பாரோடு நீங்கள் தொட்டு கொடுத்தீங்கன்னா, கூட சேர்ந்து பால் கொடுக்குறீங்க, முட்டை கொடுக்குறீங்க, ஸ்நாக்ஸ் மாதிரியெல்லாம் கொடுக்குறீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த குழந்தையோடைய எனர்ஜி தேவை, புரோட்டீன் தேவை இந்த விஷயத்திலே பூர்த்தி ஆயிரும். நீங்கள் நிறைய சாப்பாடு போட்டு போட்டு துணிக்கணும்னு அவசியம் கிடையாது. மொத்த வால்யூம் எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படிங்கிறது கணக்கே போட வேண்டாம். நீங்கள் கொடுக்குற உணவில் இந்த சத்துக்கள் எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சாலே ஈவன் சரியாக சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தாலுமே அவங்களுக்கு தினமும் தேவையான நியூட்ரிஷன் பூர்த்தி ஆகிற அளவுக்கு உங்களால் உணவு கொடுக்க முடியும். அவங்களோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதில் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது, மினரல்ஸ் நிறைய இருக்குது. அது ஜென்ரல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பட் இதில் மெயினான சத்து நார் சத்து நிறைய இருக்குது. அது வந்து மோஷன் போகிறதுக்கெல்லாம் நல்லா உதவியாக இருக்கும். பட் குழந்தையுடைய எடை கூடுறதுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸு கண்டிப்பாக உதவாது. இன்ஃபேக்ட் ஏதாவது ஒரு குழந்தை டெய்லியும் நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மெலிஞ்சிக்கிட்டே போயிடுவாங்க. இந்த டயட்டை பற்றி நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதெல்லாம் டைம் இருந்தால் பாருங்கள். குழந்தையோடைய வெயிட் சரியா இல்லையா அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். சாப்பிடாத குழந்தைய சாப்பிட வைக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ கூட சேர்ந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓவரால் ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.